தியானம் உருவான கதை. தியான் என்பது பாரதத்திலிருந்து சீனாவுக்குப் போனது. அங்கே அது திரிந்து சான் என்று அழைக்கப்பட்டது. அங்கிருந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்குப் போனபோது ஜப்பானில் ஜென் என்று மருவிவிட்டது. ஆக, ஜென் என்பது அடிப்படையில் தியான், தியான மடங்கள் ஜென் மடங்களாயின. ஜென் பாதை என்பது தியானப் பாதை. பொதுவாக ஜென் கதைகள் நுட்பமான அர்த்தத்தை உள்ளடக்கியவை. மேலோட்டமாக படித்தால் அதன் உண்மையான உள் அர்த்தத்தை தவறவிட்டு விடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜென் கதை இந்த பதிவில். தியானம் செய்வதால் பல நன்மைகள் கிடைக்கும். தியானம் செய்வதால் மன அழுத்தம், மனச்சோர்வு, தூக்கம் போன்றவற்றில் நல்ல விளைவுகள் கிடைக்கும். தியானம் செய்வதால் கிடைக்கும் சில நன்மைகள்: மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க உதவும், தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும், அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்தும், மனநிலையை மேம்படுத்தும், மூளையின் செயல்பாடுகளை பாதிக்கிறது. மன அழுத்தத்தை நீக்கி மன அமைதி தருவதுதான் தியான முத்திரை. இந்த முத்திரை செய்வதால் டென்ஷன், பதட்டம், கவலையினால் ஏற்பட்ட உடல் பாதிப்பு ஆகியவை நீங்குகிறது. மன அழுத்தம், மனக்கவலை போன்றவைதான் பல நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. மன அழுத்தத்தால் பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, தைமஸ் சுரப்பி சரியாக சுரக்காமல் பலவித நோய்கள் ஏற்படுகிறது. மன அழுத்தத்தை நீக்கி மன அமைதி தருவதுதான் தியான முத்திரை. இந்த முத்திரை செய்வதால் டென்ஷன், பதட்டம், கவலையினால் ஏற்பட்ட உடல் பாதிப்பு ஆகியவை நீங்குகிறது. மனக்கவலை நீங்கும், இரத்த அழுத்தம் நீங்கும், இதயம் பாதுகாக்கப்படும். இதயவலி, இதய வால்வில் அடைப்பு வராது. சுறுசுறுப்புடன் திகழலாம். பய உணர்வு நீங்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், நரம்பு தளர்ச்சி நீங்கும், ஒற்றை தலைவலி நீங்கும். இந்த வீடியோவை நீங்கள் விரும்பினால் தயவுசெய்து லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலின் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.